அஸ்மத் குரு பரம்பரேபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் தாசரதை மகாகுரவே நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீமத் ஆதிவண் சடகோப வேதாந்த தேசிக நாராயண ரங்கநாத யதீந்திர மகாதேசிகேபியோ நமஹ. இன்றைய தினம் கனு அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான தினம். எல்லோருக்கும் கனு தின வாழ்த்துக்கள். இன்றைய தினத்துல விசேஷமா நம்ம பெருமாளுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்க்கலாம். பரிவேட்டை உற்சவம் அப்படின்றது விசேஷம் இன்றைய தினம். பல திவ்ய தேசங்களையும் பல க்ஷேத்திரங்களையும் சரி, இன்றைக்கு பரிவேட்டை, அது அழைக்கும் சொல்லாக பாரிவேட்டை என்றும் சொல்வதுண்டு. இந்த பரிவேட்டை, பரி அப்படின்னா குதிரைன்னு அர்த்தம். வெள்ளை பரிமுக தேசிகனே அப்படின்னு நமக்கு ஹயக்ரீவருக்கு பேரு. வெள்ளை கலர் குதிரை, முகம் வெள்ளை பரி முகம் கொண்ட பெருமாள், அவர் தான் தேசிகன். அப்படின்னா எல்லாருக்கும் ஆசானாக இருக்கக்கூடியவர், குருவாக இருக்கக்கூடியவர். பெருமாள் குருவா இருக்கார். ஏன்னா வேதத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தவர் அவர் தான் ஹயக்ரீவர். ஹயக்ரீவ அவதாரம் எடுத்து எம்பெருமான் தொலைஞ்சு போன இந்த வேதங்கள் எல்லாத்தையும் திரும்பவும் எடுத்து திரும்பி பிரம்மாவன் இடத்துல கொடுத்தார். திரும்பி பிரம்மாவுக்கு போதனை பண்ணினார் அப்படின்றது விசேஷம். அதனால பரி அப்படின்னா குதிரைன்னு அர்த்தம். பரிவேட்டை அப்படின்னா குதிரை மேல வேட்டை ஆடுறதுக்கு போறதுக்காக சொல்றது. இப்போ பரினா இன்னொரு ஒரு வார்த்தை என்னன்னா வேகம்னு அர்த்தம். நல்லா இந்த குதிரை வாகனத்துல நல்ல வேகமா போகக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அது வேகமா போய் வேட்டை ஆடுறது அப்படின்னு ஒரு விஷயம். பொதுவாக இந்த ராஜாக்கள்லாம் இந்த வேட்டையாடுறது ஒரு வழக்கமா வச்சுட்டு இருப்பா. எம்பெருமான் ராஜாதிராஜன் இல்லையா, இமையோர் தலைவன் இல்லையா, இவனுக்கும் அந்த வழக்கம் உண்டு. இது எதுக்கு வழக்கம் அப்படின்னா, ஏதோ ஒரு சாக்க சொல்லிட்டு நம்ம பக்தர்களை போய் பார்க்கணும் அப்படின்னு பல சாக்கு சொல்லிட்டு இருக்கா. ஒவ்வொரு பஞ்ச பருவன்றான், பிரம்மோற்சவன்றா, பவித்ரோற்சவன்றா, ஏதோ ஒன்று சொல்லிட்டு நான் பெருமாள் என்னன்னா பக்தனை போய் பார்க்கணும், இல்லை அவ வந்து பார்க்கறது இருக்கட்டும், நாம போய் பார்க்கணுன்ற ஒரு வாத்சல்ய குணம் பெருமாளுக்கு இருக்கு. அதனாலதான் இந்த புறப்பாடுன்றது பெரியவா வச்சுட்டு இருக்கா. ஏன்னா பெருமாள் ஒரு தடவை அந்த வீதி புறப்பாடு வந்து மாட வீதி புறப்பாடோ இல்லை சில இடங்கள்ல பெரிய வீதி புறப்பாடுன்னு வச்சுட்டு இருப்பா. எங்கேயோ ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு வருவா, அது சாதாரண புறப்பாடுக்கே. அப்படி வர்றதுக்கு காரணம் என்னன்னா, வந்து அந்த இடத்துல அந்த இருக்க போயிட்டு வர அந்த இடங்கள்லாம் அனுகிரகம் பண்ணி அந்த இடத்துல எந்த சுபிக்ஷம் இருக்கிற மாதிரி பாத்துக்கிறான். அது சாதாரண உற்சவத்துக்கே. இப்போ பரிவேட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய உற்சவங்கள் ரொம்ப பல க்ஷேத்திரங்கள்ல திவ்யமா நடக்கிறது. பெருமாள் குதிரை வாகனத்துல ஏழி நகர்வலம் முடிச்சு அப்படியே நேராக காட்டுக்கு போய் இந்த வேட்டையாடிட்டு வர்றது அப்படின்ற ஒரு வைபவம். இது சில க்ஷேத்திரங்கள்ல சில ரொம்ப தூரமா போய் கூட வர்றது வழக்கம். சில க்ஷேத்திரங்கள்ல பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து பெருமாள் அந்த சிரம பரிகாரத்துக்காக திருமஞ்சனம் பண்ணி நல்லா ததியாராதனை தளிகை அம்சை பண்ணி பக்தர்களுக்கு, அதாவது இந்த அத்தியாபகர்களுக்கு ததியாராதனை பண்ற வழக்கம் உண்டு. இது பல கோவில்களில் நடக்கிற விசேஷம். இது எந்தெந்த கோவில்ல நடக்கிறதுன்ற வைபவம் பார்க்கலாம். இது முக்கியமா சொல்லும்போது பரிவேட்டை உற்சவம் இல்லை இந்த பாரிவேட்டை உற்சவம்னாலே முதல்ல ஞாபகம் வரக்கூடியது யாருன்னா வரதர், காஞ்சி வரதர். இந்த வரதருக்கு தான் இமையோர் தலைவன்னு பேரு, தேவாதிராஜன், ராஜாதிராஜன் அப்படின்னு. இந்த வரதன் என்ன பண்றாருன்னா காஞ்சிபுரத்திலேருந்து கிளம்பி பழைய சீவரம் சொல்லக்கூடிய ஒரு க்ஷேத்திரம், இந்த க்ஷேத்திரத்துக்கு ஏழி கார்த்தாலே ஏழி அங்கே திருமஞ்சனம் அதெல்லாம் நடந்து அப்புறம் சாயங்காலம் கரெக்டாக இந்த மஞ்ச வயல்ல கீழே இறங்கி அங்கேருந்து எதிரில் முக்கம்பு, அந்த நதி ஜலம் இருந்தாலும் சரி ஜலம் இல்லைனாலும் சரி அந்த நதி கீழேந்து தான் கடந்து போய் அந்த பக்கம் முக்கம்புன்னு ஒரு க்ஷேத்திரம், அந்த இடத்துல 5 பெருமாளோட அனுகிரகம் பண்ணிட்டு அப்புறம் அந்த ஊருக்குள்ள முக்கம்பு ஊருக்குள்ள நகர்வலம் வரார். வந்துட்டு திருப்பியும் நைட்டு கிளம்பி திருப்பியும் இது வந்துடுறார், காஞ்சிபுரத்துக்கு வந்துடுறார். அப்படியாக விசேஷத்தை கண்டருள்ளார். அது போல மதுரை கள்ளழகர் எங்கேருந்தோ எங்கேயோ வரார், ரொம்ப தூரம் வரக்கூடிய பெருமாள்ல இந்த மதுரை கள்ளழகர் ஒருத்தர். இவர் குதிரை வாகனம் மட்டும் இல்லை, யானை வாகனம், பல்லக்கு, கேடயம்னு வித்தியாச வித்தியாசமா வரார். இவர் ஒரு விசேஷம் கள்ளழகர். அதுக்கப்புறம் அகோபிலத்தில் இருக்கக்கூடிய நிருசிம்மர் பிரகலாத வரதன், இவர் 40 நாள் ஊர்லயே இருக்க மாட்டார். இவருக்கு இன்னொரு விசேஷம் என்னன்னா இந்த பரிவேட்டைக்கு தன்னுடைய கல்யாணத்துக்காக பக்தர்களை அழைக்கிறதா ஒரு விஷயம், அதனால அது ஒரு விசேஷம். அது இல்லாமல் மயிலாப்பூர்ல 45வது பட்ட ஐஷிங்கரனுடைய வச்சனம் சொன்னா 109வது திவ்ய தேசமான மயிலாப்பூர் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் திவ்ய தேசம், திவ்ய தேசம்னே சொல்லலாம். ஏன்னா ஐஷிங்கரனுடைய வாக்கு, ஆச்சாரியனுடைய வாக்குக்காக. அப்படி இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசர் என்ன பண்றாருன்னா லக்ஷ்மிபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த க்ஷேத்திரத்துக்கு ஏறி அங்க திருமஞ்சனம் ததியாராதனெல்லாம் கண்டரோட பண்ணி அதுக்கப்புறம் மண்டகபடியெல்லாம் சேர்த்துட்டு திரும்பி ராத்திரி வந்து பெருமாள் திரும்ப கோயிலுக்கு திரும்பி ஏழ்றார். இது போல ஸ்ரீபெரும்புதூர்லையும் பெருமாள் ஆதிகேசவ பெருமாளும் சரி ராமானுஜரும் சேர்ந்து பாரிவேட்டைக்கு ஏழ்றது உண்டு. இதெல்லாம் எதுக்கு பண்றா அப்படின்னா, எல்லா க்ஷேத்திரங்களும் இது போல நான் குறிப்பிட்டது ஒரு 4-5 க்ஷேத்திரம். பல க்ஷேத்திரங்கள் இது பண்றதுக்கான காரணம் என்னன்னா, இவன் ராஜா தன் நகர்வலம் வரணும், எல்லாரையும் பார்க்கணும், இந்த வேட்டையாடுறதுன்ற ஒரு சாக்கா வச்சுட்டு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணுன்றது ஒரு முக்கியமான விசேஷம். அப்படியாக இந்த வெள்ளை பரிமுகன் அனுகிரகத்தினால இந்த பரிவேட்டை என்று சொல்லக்கூடிய இந்த உற்சவம்ன்றது ரொம்ப விசேஷமா எல்லா தேசங்கள்லையும் நடக்கிறது. அன்றைய தினத்துல போய் நாமளும் அந்த பெருமானை சேவிச்சு அவன் தேடி வந்து கொடுக்கக்கூடிய அனுகிரகத்தை பெற்று அனைவரும் இன்புற வேண்டும் வேண்டிக்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த உரவே நமஹ.